தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஒன் எக்ஸாம் நல்லபடியாக எழுதி முடிச்சிருப்பீங்க, சரியா? குரூப் ஒன் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து சார் கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கா கஷ்டமா இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக கஷ்டமா இருக்காங்கிறது நான் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு நீங்க குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுனீங்களா, இன்னைக்கு மதியம் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்னும் கொஸ்டின் பேப்பர் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டிவியில சேனல்ஸ்ல எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வழக்கமா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வந்தானே வெளியில வந்ததுக்கு அப்புறம் கொஸ்டின் பேப்பர்லாம் ரொம்ப ஈஸி, நான் நூத்தி தொண்ணூறு மேல போட்டேன், நான் நூத்தி எண்பது மேல போட்டேன், நான் நூத்தி எண்பத்தஞ்சு மேல போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேட்டலைட் சேனல்ஸ்லாம் பேட்டி கொடுக்கக்கூடிய இந்த சேட்டலைட் சமூகம் இருப்பாங்களே, இந்த சேட்டலைட் சமூகம்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். யாருமே ஆளையே காணோம், யாருமே யாருமே காணோம். அப்பனா அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி டிஎன்பிஎஸ்சி ஏதோ வச்சு செஞ்சிருக்காங்க போல, ஏதோ பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு. ஏன்னா வந்தோன்னே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தேன், சி என் அண்ணாதுரை சிறு தொழிற்சங்கங்களை அமைக்க ஏற்பாடு செய்தார். என்னது, சி என் அண்ணாதுரை சிறு தொழிற்சங்கங்களை ஏற்பாடு செய்ய, அதாவது தொடங்க ஏற்பாடு செய்தாரா? இது ஒரு கூற்றா? அடாடா செம கேள்வி, இனிமேதான் பெரிய சம்பவம் இனிமேதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி தான் ஒவ்வொரு கொஸ்டினா திருப்பினேன், சரியா? ஸோ ஓவராலா அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம ஈஸினே சொல்ல முடியாது. மீடியம்ல இருந்து டஃப். அதாவது நான் சும்மா, அதாவது உங்க இப்பயே உங்களுக்கு டவுட் இருக்கும், சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க, அப்ப குரூப் டூ எக்ஸாம் எப்படி சார் இருக்க போகுது? வரேன் வரேன் வெயிட் பண்ணுங்க, சரியா? டிஎன்பிஎஸ்சி ஆனா வெறித்தனத்தை தொடங்கிட்டாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். டிஎன்பிஎஸ்சி வெறித்தனத்தை தொடங்கிட்டாங்க. ஆனா பயப்படுறதுக்கு இல்ல, அந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்குவோம். புரிஞ்சுக்கிட்டு இந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு என்னென்னலாம் செய்யலாம் அடுத்ததுங்கிறத நான் அடுத்து வர வர சொல்றேன், சரியா? இங்க பாருங்க, ஒட்டுமொத்த அனாலிசிஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது கேள்விகள் வந்து ஈஸிங்க. ஈஸினா என்னன்னா நீங்க படிச்சதை வச்சு, ஈஸினா என்னன்னா ஒன் லைனர் கேள்வி இல்ல, அந்த கேள்வியும் மூணு லைனு நாலு லைன் அதுதான் சொல்றேன். ஆனா படிச்சதை வந்துச்சுல அதை வச்சு ஈஸிங்கிற. ஐயோ அப்படியா? அப்ப மீடியமே எழுபது கேள்வி, எழுபது கேள்வி வந்து மீடியம் லெவல்ல இருக்கும். அதாவது உங்களால ஒரு ரெண்டு ஆப்ஷன் தூக்க முடியும். அப்படி ஒரு ஐம்பது கேள்விகள், ஐம்பது கேள்விகள் உங்களுக்கு என்னன்னே தெரியாது, உங்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு ஐம்பது கேள்வி, அதுதான் ஐம்பது கேள்வி இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்கின நபரை பத்தி கொடுத்திருந்தாங்க, அந்த நபரை பத்தி சொல்லுங்கிறாங்க. அந்த நபர் வங்காளத்தை சேர்ந்தவரா, அந்த நபர் சுற்றுச்சூழல் சார்ந்தவரா, அதை கூட ஆப்ஷன் வச்சு அடிச்சலாம்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி கொஸ்டின் சொல்றேன். சயின்ஸ்லயும் அந்த மாதிரி கொஸ்டின் தென்பட்டுச்சு, திட்டங்கள்லயும் அந்த மாதிரி கொஸ்டின் தென்பட்டுச்சு. இது எல்லாமே டஃப் லெவல்ல நான் நிப்பாட்டிடுறேன், சரியா? இந்த கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லா யாரும் முடிக்கவே முடியாதுங்க. இருநூறு கேள்வியும் ஃபுல்லா அட்டன் பண்ண முடியாது. அதாவது ஃபுல்லா கரெக்டா தெரிஞ்சதா இருநூறு கேள்வி அட்டன் பண்ணிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க கூட ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது கேள்விகள் வந்து தொட்டு ஆன்சர் பண்ணிக்க முடியும். மீதி நாற்பது கேள்வி ரேண்டமா தான் அடிச்சிருக்க முடியும், சரியா? ஸோ நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பதுங்கிறதே ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய சேலஞ்ச் தான் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு நான் சொல்றேன். ஏன்னா இது என்ன சார் அப்ப எண்பது ஈஸியா இருந்தா கூட எப்படி சார் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா, மேத்ஸ்ல வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு கேள்வி தான் நம்மளால ஃபாஸ்டா போட முடியுது. ஒரு எட்டு கேள்வி வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, உண்மையிலே டைம் எடுத்துச்சு. ஒரு பதினஞ்சு கேள்வி போட்டலாம், ஒரு பத்து கேள்வி டைம் எடுக்கும். இங்கிட்டு ஜிஎஸ்ஆ ஜி டைம் கன்சப்ஷன் ரொம்ப ரொம்ப அடி அதிரடி, சரியா? டைம் கன்சப்ஷன் மூணு மணி நேரத்துல முடிக்கவே முடியாது ஒட்டுமொத்த கொஸ்டின் பேப்பரை. குரூப் ஒர்க்கே சொல்லிட்டு இருந்தீங்க, அப்ப குரூப் ஒனுக்கு அதுக்கு மேல பத்து மடங்கு அதிகம். சரியா? அதனால வந்து பயமுத்த விரும்பல. இந்த கொஸ்டின் பேப்பர்ல ஆப்ஷன் ஃபில்டர் பண்றது, குரூப்ல டூப்பு, பெருசாக்காத ஆன்சரு, கூட்டுக்கு காரணம் சரியாக்கறதுலாம் இருப்பது உண்டு, இருக்கு. சரியா? ஆனா அதையும் தாண்டி சில கேள்விகள்லாம் வேற மாதிரி வச்சு செஞ்சிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்க பாருங்களேன், பதினஞ்சாம் நிதி ஆணையத்துல ஜிஎஸ்டிபி நாலு பர்சன்ட் செலவு பண்ணிருக்காங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து எந்த துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க? அப்புறம் பதினஞ்சாம் நிதி ஆணையம் நாம என்ன படிச்சிருப்போம்? பதினஞ்சாம் நிதி ஆணையத்தின் தலைவர் யாரும் படிச்சிருப்போம், எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் சொல்லி படிச்சிருப்போம். கரெக்டா? நிதி ஆணையம் என்ன ஆர்டிகல் படிச்சிருப்போம். இங்க எங்க போயிட்டாங்க பாத்தீங்களா? நிதி பற்றாக்குறை உள்ள போயிட்டு நாலு பர்சன்ட் ஜிஎஸ்டிபி குள்ள போயிட்டு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எந்த துறைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா இந்த கொஸ்டின் எடுத்தவங்க ஓகே தான், ஆனா ஆன்சர் வந்து பவர் செக்டர்னு சொல்லிட்டு ஈஸியா அடிச்சிடலாம். நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வைங்களேன், மின்துறையில தான் இப்ப அதிகமா சீரமைப்பு தேவை. இந்த விவசாயத்துறை, சேவைத்துறை, ஏன்னா ஆர்மன் அவுட்டு. இந்த கொஸ்டின் ஆர்மன் அவுட்டு, குரூப்ல டூப்னாலே பவர் செக்டார். அதான் சொல்றேன்ல, இனிமேட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கும் போறவங்க ஒரு அலர்ட் தாங்க. நீங்க படிக்காத தனியா வச்சிருங்க, அது ஒரு அறுபது பர்சன்ட் தாங்க. மீதி நாற்பது பர்சன்ட் ஒரு புது டிபார்ட்மெண்ட்டை நீங்க கத்துக்கணுங்க, ஒரு புது கலையை நீங்க கத்துக்கணும். அது என்ன கலைனா, ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சரை எப்படி அடிக்கிறது, அது ஒரு கலை. அதுக்கே ஒரு பேட்ச் போடலாம் போல, அந்த மாதிரி இருக்கு. அதுதான் மெயினா இனிமேட்டு டிஎன்பிஎஸ்சில ரோல் பிளே பண்ண போகுது. நான் திரும்ப திரும்ப அதை தான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி சுயமரியாதை இயக்கம் அது இதுன்னு படிச்சிட்டு இருக்கீங்க, அது இல்ல மேட்ரு. நம்ம ஓகே இது மாதிரி இருக்கும், குரூப் டூக்கு வேற ஏதாவது வித்தியாசமா இதே மாதிரி படிச்சலாமா சார்னா என்ன கேட்பாங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஏன்னா அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க என்ன கேட்பாங்கிறது முன்னாடியே நமக்கு எப்படி தெரியும்? எதாவது விக்கிபீடியால இருந்து எங்கேயா உள்ள போய் கேட்டாங்கன்னா ஏன் உள்ள போய் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப அந்த மாதிரி கொஸ்டின். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்க பாருங்க, கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டோட வளர்ச்சி எத்தனை சதவீதம்? கொஞ்சம் யோசிச்சா மட்டும்தான் பத்து சதவீதம் மேல தாண்டாதுன்னு சொல்லிட்டு எட்டு சதவீதம் அடிக்க முடியும். கரெக்டா? அப்ப இது மாதிரி வளர்ச்சியா படிச்சோன்னு வைங்களேன், வேற ஏதாவது ஒண்ணு கேட்பாங்க. இங்க பாருங்களேன், இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்களே, டிரான்ஸ்ஜெண்டர் அதாவது ஆதரவற்ற டிரான்ஸ்ஜெண்டர், அவங்களுக்கு வந்து எவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்ல ஸ்கீமுக்குள்ள ஸ்கீம்ஸ் எதெல்லாம் வந்து இங்க டஃப்னா, எதெல்லாம் மீடியம் டஃப்னா ஸ்கீம்ஸை வச்சு அடிச்சிருக்காங்க. மேலோட்டமா இல்ல, உள்ளே இறங்கி அடிச்சிருக்காங்க. ஒண்ணு நேஷனலோ ஸ்டேட்டோ. ஆர்டிகல்ஸ் வழக்கமா அடிப்படை உரிமை டிபிஎஸ்பின்னு படிப்போம், இல்ல பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போய் வச்சு செய்யறேன்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கு டிஎன்பிஎஸ்சி. தமிழ்நாடு சட்டசபை உள்ள போய் ஆர்டிகல்ஸ் கேட்டிருக்கு. சரியா? ஸோ ஆர்டிகல்ஸ்ல உள்ள இறங்கிட்டாங்க. ரெண்டு, இலக்கியத்திலேயே ஒரு சில கொஸ்டின் வந்து வித்தியாசமா தான் இருக்கு. சரியா? இலக்கியம் யூனிட் எயிட்ல இலக்கியம் சார்ந்த கேள்விகளே மூணு. சரியா? நாலாவது மேத்ஸ் ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய கொஸ்டின் மட்டுமே எட்டு கேள்வி நாலு. சரியா? அஞ்சாவது பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்குல்ல, அதாவது இந்த சயின்ஸ், இந்த சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த சோப்ரோஃபைட்டா அது என்ன கொஸ்டின், ஸ்கியோஃபைட்டு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ், ரொம்ப ரேர் கேஸ். ஸோ ஒட்டு மொத்தமா பாருங்களேன். ஆனா ஆப்ஷனை ஃபில்டர் பண்ணி அடிக்கிற கொஸ்டின்ஸ் ஏராளம் உண்டு. சரியா? இங்க பாருங்க, ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா பழைய ஃபாசில்ஸ் எங்க கண்டுபிடிச்சாங்க? சவுத் கொரோ மலை. இதெல்லாம் எங்க போய் படிப்பீங்க? அப்படி படிச்சாலும் அதுதான் வருமானம் எந்த நம்பிக்கையில நீங்க படிப்பீங்க? அடுத்து சரி, ஓகே. இப்போ நம்ம ஒன்று வச்சுக்குவோம். இப்போ நம்ம நார்மலாக வந்து பத்து சப்ஜெக்ட் படிச்சு முடிச்சிட்டோம், தமிழை படிச்சு முடிச்சிட்டோம், சரியா? இவங்க ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க, அது எந்த கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் படிச்சா கூட அந்த கேள்வி தான் அங்கே இருக்குமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ வேற ஒன்று தானே கேட்பாங்க. ஆனால் அது எப்படி முன்னாடி உங்களுக்கு கண்டுபிடிப்பீங்க? சொல்றவங்க புரியுதா உங்களுக்கு? சார் டஃபா கேட்டாங்க சார், நம்ம கொஞ்சம் அப்கிரேட் ஆகணும். அப்கிரேட் என்ன, எப்படி அப்கிரேட் ஆகுது, எதை படிக்கணும், எதை வேஸ்ட் வேஸ்ட்டுங்க. உலகம் பெருசு, உலகம் பெருசு. அதனால தான் சொன்னேன், தெரியாத கேள்வியை அடிக்கிறதுக்கு வித்தையை கண்டு வித்தையை கண்டுபிடிச்சு அதை முடிச்சு விட்டுருங்க, இதெல்லாம் எங்க படிக்கிறதுன்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன குரூப் டூல இருபது கேள்வி இப்படி இருக்கும், அவ்வளவுதான், இருபது முப்பது கேள்வி. என்ன அதனால இதை குரூப் ஒன் வேற, குரூப் டூ வேற. நான் குரூப் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், இது குரூப் ஒன்னு. ஆனா இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. குரூப் டூல இதோட கொஞ்சம் லெவல் கம்மியா தான் இருக்கும். குரூப் டூ லெவலில் தான் கேட்பாங்க. ஆனா அதுக்காக நம்ம அசாதாரணமாக விட முடியாது விட முடியாது, அசால்ட்டா விட முடியாது, சரியா? இங்க பாருங்க, ஊப்பிங் காஃப், இந்த கக்குவான் இருமலெல்லாம் ஃபில்ட்ரேஷன் வச்சு அடிக்கலாம். சால்மோனெல்லா டைஃபாய்டுனா டைஃபாய்டு, டிப்தீரியானா டிப்தீரியம், ஸ்ட்ரெப்டோகோக்கஸ்னா நிமோனியா. அப்ப போடுறா பாட்டிலாவ, அட்ரா போட்டலாவான்னு சொல்லிட்டு அடிக்கலாம், சரியா? அதான் அதை மேத்ஸுக்கு செய்ய முடியாது. மேத்ஸ்ல கொஞ்சம் பொறுமையா நிதானமா அடிச்சு தூக்க வேண்டியது அவசியமாக திகழ்கிறது. ஆஹ் இந்த மா இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தாங்க இருக்கு கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி தாங்க இருக்கு கொஸ்டின்ஸ், சரியா? இங்க பாருங்க, பேசிக் ஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட வழக்கு இல்லாதது எதுன்னு கேட்கறாங்க. ஏ கே ராய் வழக்கு. இது கொஞ்சம், அதாவது நான் திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஸ்கீம்ஸ்ல அடிச்சு இறக்கிருக்காங்க, சரியா? நான் திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நம்ம படிக்கிற மெத்தட் இருக்குல்ல, அதாவது ஆர்டிகல் பதினஞ்சு இது, ஆர்டிகல் பதினாறு இது அப்படிங்கிறத தாண்டி உள்ள இறங்கி படிக்க வேண்டியது அவசியம். நானே இதை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அது சார்ந்த கேள்விகளும் நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணது உண்டு, சரியா? அப்ப ஒட்டுமொத்த குரூப் ஒன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா, அதை எடுங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் எடுங்க. இல்லை பாதி இருக்கு, இல்லை பாதி இருக்கு. சும்மா ஓவராலாக பார்த்தேன்ல, ஓவராலாக பார்க்குறோம். ஹரோத் தோமர் மாடல் அது ஓகே, அனுஷீலன் சமிதி கொஸ்டின் ஓகே, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஓகே, டூ ரெண்டு நேஷன் கோட்பாடை ஏற்படுத்துச்சா அது இது, நேஷனல் சிவில் சர்வீஸ் டே, அதான் ஒரு ஒரு எண்பதுலேருந்து நூறு கேள்வி ஈஸி, ஒரு எண்பதுலேருந்து நூறு கேள்வி ஈஸி. ஜனகணமன பாடினது, அப்புறம் பார்த்தீங்கன்னா திரு திருவள்ளுவர் கொஸ்டின், அப்புறம் பெரியார் முத்துலட்சுமி அம்மையார், ஓகே ரைட்டு. அதாவது ஒரு எண்பதுலேருந்து நூறு கேள்வி ஈஸி, ஒரு ஐம்பது கேள்வி மீடியமு, ஒரு ஐம்பது கேள்வி டஃப், அப்படிதான் வைக்கிறேன் நான் இதை, அப்படிதான் வைக்கிறேன். இங்கே பாருங்க, டிசல் பயோ பார்க், டிசல் பயோ பார்க் வச்சாங்களா? அப்ரிவேஷன் சொன்னா அப்ரிவேஷன்ல நாலஞ்சு கேள்வி கேட்டாங்க, அப்ரிவேஷன்ல நாலஞ்சு கேள்வி கேட்டாங்க, அதுல ஒரு மூணு நாலு கேள்வி அடிக்கலாம், சரியா? தமிழ்நாட்டுல எத்தனை ஆற்று படுகைகள் உள்ளன அது, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி கொஸ்டின்ல அரிக்கமேடை பத்தி கொஸ்டின்ஸ் அது ஈஸியாக அடிச்சிடலாம். அரிக்கமேடு கொஸ்டின் பத்தியான கொஸ்டின்ஸ் ஈஸியாக அடிக்கலாம். ஒரு ஐம்பது கேள்விங்க. சிந்து சமவெளி நாகரிகத்துல, ஹரப்பா நாகரிகத்துல அகாசியா பைப்பல் இதெல்லாம் படிச்சிருப்போம். அகாசியா அதான் அகேசியா, அகேசியா மரம், அகேசியா மரம்லாம் கொஞ்சம் ரேரு, அதெல்லாம் வந்து ஐஏஎஸ் படிக்கிறவங்க படிச்சிருப்பாங்க. ஆனா இந்த இதுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அதிகம், சரியா? ரொம்ப அதிகம். நான் டிஎன்பிஎஸ்சி சொல்லிக்கிறேன். ஆனா குரூப் ஒனுக்கு வேற எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கேட்பீங்க, அதுவும் நியாயமான கருத்து தான், சரியா? அதான் ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா இதான்.
ஒரு eighty to hundred questions easy, உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஒரு ஐம்பது கொஸ்டின், ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது கொஸ்டின், அதாவது ஐம்பது கொஸ்டின் மீடியமு, ஐம்பது கொஸ்டின் டஃப், அப்படிதாங்க இருக்கு சூழ்நிலை, அப்படிதாங்க இருக்கு. சரியா? ஸோ ஓவராலாக கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் மீடியம்ல வந்து டஃப்புக்குள்ளே வைக்கலாங்க. சரியா? அப்போ கட் ஆஃப் கட் ஆஃப்லாம் எனக்கு தெரிஞ்சு நூற்றி முப்பது, நூற்றி இருபது, நூற்றி முப்பது கேள்விகள் மேலே, நூற்றி இருபது கேள்விகள் மேலே போகிறது பெரிய விஷயம் நினைக்கிறேன். நான் கட் ஆஃப் நான் தனியாக சொல்கிறேன், இப்போதைக்கு ஓவராலாக சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறைய அனாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்லணும். சரியா? நூற்றி இருபது, நூற்றி பத்து, நூற்றி முப்பது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இன்னும் நான் அனாலிசிஸ் நிறையா பண்ணியதுக்கப்புறம் சொல்கிறேன். சரியா? ஸோ ஒட்டு மொத்தமாக குரூப் டூவில் என்ன தான் சார் செய்யறது, என்ன தான் சார் படிக்கிறது? இந்த நேஷனல் சிவில் சர்வீஸ் டேனா இம்பார்ட்டன்ட் டேஸ் ஃபுல்லாக படிக்கணுமா சார்? அப்போ இம்பார்ட்டன்ட் டேஸ் ஃபுல்லாக படிச்சாங்கன்னா வனவிலங்கு சரணாலயத்துலேருந்து கேட்டுருவாங்க. அப்போ இம்பார்ட்டன் வனவிலங்கு சரணாலயமா படிக்கணுமா சார்? அதான் சொல்றேன்ல, நம்ம இப்போ இதை பார்த்த உடனே நம்ம தான் படிக்கிறது தவறோம். நம்ம டெப்தா படிக்கணும். இங்க இங்க மேட்ரு டெப்தா படிக்கிறது இல்லைங்க, எதை படிக்கிறது அதாங்க மேட்ரு. நான் ரெடி, நீங்க ரெடி, எதை படிக்கிறது கொடுங்க, குடு. ஒரு ஒரு பத்தாயிரம் பேஜ் படிச்சா வருமா? குடு. நம்ம டெப்தா படிக்கிறது மேட்ரு இல்ல, டெப்தா படிச்சா ஈஸியா அடிக்கலாம். நீங்க குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் டெப்தா தான் படிச்சாகணும், நீங்களா அசால்ட்டா படிக்க முடியாது. நான் சொன்னேன், நான் எஸ்டிஜில இருந்து ஒரு கேள்வி சொன்னேன்னா சொன்னேன், நானே நடத்தினேன், நான் காட்டினேன், பிக்சரை காட்டினேன். நோ பாவர்ட்டி ஜீரோ அங்க வந்துச்சா? வந்துச்சா? இன்டர்நேஷனல் லெவல்ல கேட்கறாங்களா கொஸ்டின்? இன்டர்நேஷனல் லெவல்ல கேட்கறாங்களா? என்ன அடிச்சிட்டோமா? இன்டர்நேஷனல் லெவல்ல கேட்டாலும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல. சரியா? டஃப்லா சொன்னேன், மேப்ல சொன்னேன், டஃப்லா பழங்குடியின மக்கள், டஃப்லா ஹில்ஸ் சொன்னேன், அருணாச்சல பிரதேஷ்னு கேட்டாங்களா கேள்வி? சரியா? கேட்டாங்களா கேள்வி? பாப்புலேஷன் சிஸ்டம் நம்ம இதுல இருந்தே வந்து நம்ம இதுல இருந்தே சுமார் ஒரு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது வந்திருக்கு, நூத்தி ஐம்பது தாண்டுது. நான் அது ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நேரடியாவோ மறைமுகமாவதோ. மற்றபடி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ். இந்த காலடி கேரளா, அப்புறம் கிருஷ்ணதேவராயா துளுவெல்லாம் ஈஸி. இந்த காலடி கேரளா யோசிக்க வேண்டியது அவசியமாக திகழ்கிறது. வேதாந்தா கொஸ்டின் கொஞ்சம் யோசிக்கணும். காலசேத்ரா ஃபவுண்டேஷன், எப்பா இதெல்லாம் காலசேத்ரால எங்க போய் எப்படி படிக்கிறது, அதெல்லாம் ஒரு ஒரு இதா இருக்கு. சரியா? அது இதுவா இருக்கு. அப்புறம் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு சார்ந்து அடிச்சிட்டாங்க. நேஷனல் லெவல்ல சுரக்ஷா யோஜனா அப்படி இறங்கி அடிக்கிறாங்க. சரியா? தமிழ்நாடு ஸ்கீம்ஸ், நேஷனல் ஸ்கீம்ஸ் இறங்கி அடிச்சிருக்காங்க. ஆர்டிகல்ஸ் இறங்கி அடிச்சிட்டாங்க. மேத்ஸ் பத்து கேள்வி இறங்கி அடிச்சிட்டாங்க. சரியா? அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டஃப்லா பழங்குடியின மக்கள், பழங்குடியின மக்களை இறங்கி அடிச்சிட்டாங்க. சரியா? இன்னொரு பழங்குடியின மக்கள் கேள்வியும் இருக்கு, போண்டாவோ ஏதோ ஒன்று தமிழ்நாடா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி அடிச்சிடலாம், அதில் இறங்கி அடிச்சிட்டாங்க. அதாவது ஜாகிரபி அதில் இறங்கி அடிச்சிட்டாங்க. சரியா? அடிக்காத ஏரியாவே இல்லை, சுத்தி புத்தி அடிச்சாங்க. சரியா? மூணு மணி நேரம் உங்களை சுத்தி புத்தி அடிச்சிருக்காங்க. சரியா? இது இந்தியன் டூ படமே மேல போல. சரியா? அதுவே பரவாயில்ல போல. என்ன அது என்ன அந்த மாதிரி இருக்கு சூழ்நிலை, அந்த மாதிரி இருக்கு. அப்ப குரூப் டூ எக்ஸாம் எப்படி தான் சார் இருக்கு? கட் ஆஃப் நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. கேள்வி ஓவராலா மீடியம் டு டஃப் அதையும் சொல்லிட்டேன். ஏ ஒரு நூறு கேள்வி ஈஸி அதையும் சொல்லிட்டேன். அதாவது குரூப் ஃபோர் மாதிரி தான், ஒரு கே ஒரு ரெண்டு கேள்வி சூப்பரா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு கேள்வி அப்படி தட்டுச்சுல, அதே மாதிரி இங்க ரெண்டு கேள்வி சூப்பரா இருந்துச்சுன்னா மூணு கேள்வி உங்களை கண்ணு முன்னாடி வந்து பயமுத்துது, ஏ என்னடா அது இவ்வளவு பெருசா இருக்குன்னு. இங்க பாருங்க, கூற்று காரணம், ஸ்டேட்மெண்ட் கேள்வி, இதெல்லாம் புதுசு இல்ல, இதெல்லாம் நான் வரும்னு நானே நம்பினேன், இதெல்லாம் வரும்னு உங்களுக்கே தெரியுமே. ஆனா அது எதுல இருந்து கேட்டிருக்காங்கன்னு ஒண்ணு விஷயம் இருக்குல்ல. டிபிஎஸ்பில இருந்து ஒரு நாலு கேள்வி ஸ்டேட்மெண்ட் கேட்கறதுக்கும், ஏன்னா ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்கின ஒரு நபர் அந்த நபரோட லைஃபை பத்தி ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கேள்வி கேட்கறது வித்தியாசம் இருக்கா இல்லையா?
வித்தியாசம் இருக்கா இல்லையா? கேள்வி எடுக்கிறது ஸ்டாண்டர்ட் அதிகமா கேட்கறாங்க. ஸ்டாண்டர்ட் அதிகமா கேட்கறாங்கன்னா இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட நான் நான் என்னால ஆன்சரே பண்ண முடியாத அளவுக்கு நீங்க கேள்வி எடுங்கன்னு சொன்னா நீங்களே எடுப்பீங்க, நீங்களே எடுப்பீங்க. எங்கேயாவது போய் ஏதாவது பிடிஎஃப், கவர்மெண்ட் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஏதாவது ஸ்கீமு அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு லைன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அடிக்க முடியாது, அடிக்க முடியாது. அப்ப இங்க என்னன்னா ஸ்டாண்டர்டா கேட்கறதுங்கிறது இந்த ரோட் லேர்னிங்கு, கான்செப்சுவல் லேர்னிங்கு, இதெல்லாம் இதெல்லாம் அனலிட்டிக்கல், இதுதான் ஸ்டாண்டர்டான கொஸ்டின். இதுதான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க, நீ கொஞ்சம் யோசிக்கிறியான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த திட்டங்கள்ல இருந்து அது யார் பண்ணது, இந்த காலசேஸ்திரா எப்ப உருவாச்சு, இதெல்லாம் டேட்டா, இது நீங்களே கேட்கலாம். சரியா? டிஎன்பிஎஸ்சில நீங்களே இந்த கேள்வி என்கிட்ட விடுகதையா கூட கேட்கலாம், தெரியாம என்ன வரும் தெரியாம கூட இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒட்டுமொத்த கேள்வித்தாளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருநூறு கேள்வியில நூறு கேள்வி ஈஸி, மீதி நூறு கேள்வி medium and difficult. This is the final இது. சரியா? இதான் ஃபைனல் ஜஸ்ட் இது ஜட்மெண்ட் இதுதான். ரைட்டா? ஸோ அப்ப குரூப் டூ சார் என்ன சார் இது குரூப் டூ? இங்க பாருங்க, குரூப் டூ இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. உடனே சில பேர் பாத்தீங்களா குரூப் ஒன் இப்படி கேட்டாங்கன்னா குரூப் டூ இதே தான் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டம் வரும், இப்ப வரும், இன்னும் ஒரு ரெண்டு நாளா வரும் பாருங்க. ஸ்டாண்டர்ட் ரொம்ப ஸ்டாண்டர்ட் அதிகப்படுத்திட்டாங்க, ஐயோ எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். இருங்க இருங்க, உடனே அப்படியே ரொம்ப அதிகம்னா யூபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்துருக்காங்களான்னு தெரியல, என்ன ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. அப்பெல்லாம் இல்ல. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாண்டர்ட்ல ஒன்று கேட்பாங்க, ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து வரும், டிகிரி லெவல்ல இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது வரும். சரியா? அந்த சொன்ன மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ், இந்த ஹிஸ்டரியில அந்த இது சொன்ன மாதிரியே அந்த இலக்கியம், அந்த ஹிஸ்டரியில புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் வச்சாங்களா, அவ்வளவுதான். அதான் நான் சொல்றேன் இல்லைங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இனிமேட்டு ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன். சரியா? அறுபது சதவீதம் மட்டும் தான் நீங்க படிக்கிறது, நாற்பது சதவீதம் நீங்க என்ன படிச்சாலும் வேற ஒன்று வரும், அதை எப்படி அடிக்கிறது மட்டும் தாங்க வேணும். டிஎன்பிஎஸ்சினாலே ரெண்டு விஷயம் கத்துக்கணுங்க இனிமேட்டு. ஒன்னு படிக்கிறது, இன்னொன்னு தெரியாத கேள்வி அடிக்கிற வித்தங்க. அந்த வித்தை ஆழமானதுங்க, அது ஒரு உலகங்க. அது அதுக்குன்னே ஒரு பேட்சை போடலாம் போலங்க, அப்படி இருக்குங்க. அது உங்களுக்கு புரியுதா? அதை நான் எப்படி சொல்றேன்னு புரியுது. அது ஒரு காலேஜ் மாதிரிங்க, காலேஜ்ல போய் அது ஒரு ஒரு ரெண்டு மாசம் கத்துக்கணுங்க அப்படிங்க, அப்படி சொல்ல வரேன் நான். சரியா? அதை அதை தவிர இவங்க நம்ம டெப்தா படிக்கணும், டெப்தா படிக்கணும்னா எவ்வளோ படிச்சு எவ்வளோ படிச்சா எவ்வளோ ரிவைஸ் பண்ணா எவ்வளோ வரும், கேரண்டி இருக்கா? கேரண்டி இருக்கா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா கேரண்டி இருக்காது. அது கேரண்டி இல்லையே, கேரண்டி இல்லையே. அப்ப முடிவு பண்ணிடுங்க, நம்ம படிச்சதுல எழுபது சதவீதம் தான் வரும், முப்பது சதவீதம் தெரியாது. ஆனா அந்த தெரியாததை நம்ம நிறைய படிச்சோம்னா அடிச்சிடலாம். இல்லைனா கூட கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்கள மாதிரியே யோசிக்கணும். ஆனா இந்த கொஸ்டின் பேப்பர்ல எங்கெங்கெல்லாம் one line line one liner கேள்வி இருக்குல்ல, நாலு ஆப்ஷன், அது மட்டும் தான் நமக்கு வித்தியாசமா இருந்துச்சு. அது மட்டும் தான் யோசிக்க முடியாது, ஏன்னா அதுல எது ஆன்சர்ங்கிறத டக் பண்ண முடியாது. ஆனா ஸ்டேட்மெண்ட் கேள்வி, இந்த கூற்றுக்கானெல்லாம் ஓரளவுக்கு அடிக்க முடியுது.
சரியா? நம்ம தெரியாத கேள்வி அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாலும் இனப்பற்று, அதை வச்சே ஏகப்பட்ட கேள்வி அடிக்க முடியுது. அதான் உண்மை. நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் ஆன்சர் கீஸ் போட்டேன். ஆன்சர் கீஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆன்சர் கீஸ்க்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. லைவாகவே உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். அந்த ஆன்சர் கீஸ்ல ஒரு ரெண்டு மூணு கேள்வி வந்து இந்த குறுந்தொகை நற்றிணைன்னு ஒரு கேள்வி இருக்கும். அது நற்றிணை ஆன்சர் நினைக்கிறேன். சரியா? இந்த இலக்கியம் சார்ந்த ஒரு ரெண்டு மூணு கேள்வி தவிர மீதி எல்லாமே கரெக்டு தான். சில கேள்விகள் டிஎன்பிஎஸ்சி கிரேஸ் மார்க் கொடுத்தானோ அதையும் நான் என்னன்னு சொல்லி அந்த ரெண்டு மூணு கேள்வி என்னன்னு சொல்லிட்டு அந்த கிரேஸ் மார்க் கேள்விகளும் சொல்லியிருக்கேன். ஆன்சர் கீஸ்ல பாருங்க, அதுக்கு கிரேஸ் மார்க் கேட்கணும். சரியா? ஸோ ஓவராலாக இப்படி தான் ஒரு எண்பதுலேருந்து நூறு கேள்வி ஈஸி, அதான் சொல்லிட்டேன். வேற என்ன சொல்றது? அடுத்து என்ன சார் என்னதான் சார் பண்றது? இப்போதான் சார் இங்கே பாருங்க, ஒரு தப்பு அந்த மாதிரி செய்யாதீங்க. படிச்சிங்க பாலிட்டி, படிச்சிங்க எக்கனாமிக்ஸ், திரும்ப ஆரம்பத்துல இருந்து அடிப்படை உரிமை, டிபிஎஸ்பி, அது எதுக்கு? ஸ்கீம்ஸ், ஜனனி சுரக்ஷா யோஜனாங்கிறாங்க, ஏன்னா ஜன்தன் யோஜனாங்கிறாங்க. அடிச்சு நான் ஊத்துவோம் இனிமேட்டு. இனிமேட்டு ஒரே வேலை அதானே. படிக்காததை இனிமேட்டு படிங்க. டெப்தா படிக்கிறேன் டெப்தா படிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையே படிச்சுட்டு இருக்காதீங்க. அது பேர் டெப்த் இல்ல. சார் நான் டெப்தா படிக்க போறேன், டெப்தா படிங்க. அந்த டெப்தா படிச்சதுதான் வருமானம் உங்களுக்கு தெரியுமா? அப்ப அப்ப டெப்தா படிக்கிறேன்னா என்ன அர்த்தம் சார் அப்படின்னா நிறைய படிங்க. இனிமேட்டு அதான் அர்த்தம். இனிமேட்டு நான் சொல்றேன், டிஎன்பிஎஸ்சி மாறின ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்றேன், இனிமேல் டெப்தா படிக்கிறதுனா நிறைய படிக்கிறது தான் அர்த்தம். சரியா? எவ்வளவு நிறைய படிக்கிறது அதுக்கெல்லாம் எல்லை இல்லை, அவ்வளோ படிங்க, அது ஏற்ற மாதிரி ஒன்று வரும். இது வந்து நான் குரூப் ஒன்றுக்கு சொல்றேன். உடனே குரூப் டூ ஸ்டூடெண்ட்ஸ் பாக்குறவங்களோ அச்சோ ஏதோ குரூப் டூக்கு ஏதோ வரப்போகுது அப்பெல்லாம் நினைக்காதீங்க. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. சரியா? அதுக்கு ஏற்ற டிஃபிகல்ட்டி லெவல் தான் குரூப் டூக்கு இருக்கும். அது கேட்டாலும் ஆன்சர் அடிச்சிடலாமே, அடிச்சிடலாம். சரியா? இப்ப எதெல்லாம் இவங்க இந்த கொஸ்டின் பேப்பர்ல எதெல்லாம் நம்ம படிக்காதது, எதெல்லாம் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு சொல்லிட்டு நானே லிஸ்ட் வெளியிடுறேன், அடுத்த வீடியோல வெளியிடுறேன், அதை பாருங்க. பிளஸ் மேத்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்ல அந்த ஆன்சர் கீஸ்ல மேத்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்லிடுறேன். சரியா? அந்த ரெண்டு வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அடுத்தது ஒரு ஃபயரா ஏறுவோம், ஃபயரை ஏத்துங்க. இங்க பாருங்க, இது அப்படியே வெக்ஸ் ஆகக்கூடாது, கஷ்டமா இருக்குன்னு வெக்ஸ் ஆகக்கூடாது. சரியா? என்னதான் ஒண்ணுல ரெண்டு பாத்துருவோம்டா, ஒண்ணுல ரெண்டு பாத்துருவோம்னு இறங்கணும். சரியா? இறங்கி அடிக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்றேன். இப்போ நான் நிக்கிறேன்ல குரூப் ஒன் எக்ஸாம் இது நோனா டக்குன்னு என்ன இதான, இப்போ உங்கள்ட்ட ஆன்சர் கீஸை போட்டு நின்று பேசி தானே இருக்கேன். விட மாட்டேன் நானு, டிஎன்பிஎஸ்சியே விட மாட்டேங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் விடக்கூடாதுங்க. சரியா? சார் அப்படி சொல்லி சொல்லி தான் இருக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அது ஏத்த மாதிரி அந்த இது காம்படிஷன் ஏற்ற மாதிரி உயர்த்த தான் செய்வாங்க. சரியா? நினைச்சலாம் பயப்படக்கூடாது, பின்வாங்காதீங்க, முன்னேறி அடிங்க. குரூப் இதுக்கும் குரூப் டூக்கும் சம்மந்தம் இல்லை, இதுக்கும் குரூப் டூக்குனா சம்மந்தம் இல்லை. சரியா? குரூப் டூ அந்த தரத்துல இருக்கும், அவ்வளவுதான், அடிக்கலாம். ஏன்னா படிச்சதெல்லாம் ரிவைஸ் பண்ணி அப்படியே வச்சுக்கங்க, எக்ஸ்ட்ரா படிங்க, திரும்ப எக்ஸ்ட்ரா படிங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், நிறைய படிங்க, அவ்வளவுதான். சரியா? நிறைய படிங்க, அவ்வளவுதான். படிக்காத வந்தாலும் அடிச்சிடலாம். சரியா? இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.